அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். மகர ராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய மார்ச் 29ஆம் தேதி நிகழ இருக்க சனி பெயர்ச்சி மிகப்பெரிய யோகத்தையும் முன்னேற்றத்தையும் வாழ்க்கையில கொடுக்க போது, நீங்க எதிர்பாராத அளவுக்கு வாழ்க்கையில மிகப்பெரிய வெற்றிகளை எல்லாம் இனி வரும் காலகட்டத்துல சனி பெயர்ச்சிக்கு பிறகு பார்க்க போறீங்க. சனி பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும் வர மார்ச் 29ஆம் தேதி அன்னைக்கு திருக்கணித பஞ்சாங்கப்படி சனி பெயர்ச்சி நிகழ இருக்கு. இந்த சனி பெயர்ச்சியினால கிட்டத்தட்ட 6 ராசிக்காரர்களுக்கு யோக பலன்கள் கிடைக்க போது, மற்ற 6 ராசிக்காரர்களுக்கு கொஞ்சம் சுமாரான பலன்கள் கிடைக்க போகுது. சனி பகவானால 6 ராசிக்காரர்கள் கிட்டத்தட்ட பணமழையில் நனைய போறீங்கன்னே சொல்லலாம். அதுலயும் 3 ராசிக்காரர்களுக்கு அதிகப்படியான சுப பலன்கள், யோக பலன்கள் சனி பகவானால கிடைக்க போகுது. கிட்டத்தட்ட 2 ஆண்டு காலகட்டத்துக்கு சனி பகவான் உங்களுக்கு யோக பலன்களை கொடுக்க போறார். ஏன்னா கடந்த 18 வருஷமா சில குறிப்பிட்ட ராசிகள் நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பிரச்சனைகளை சந்திச்சிருப்பாங்க. நிமிர்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அப்படின்னா அவங்க வாழ்க்கையில சனி பகவான் கழுத்துல கத்திய வச்ச மாதிரியான ஒரு சூழ்நிலையில தான் கடந்த காலகட்டத்தை கொண்டு போனார். பேசவும் முடியாம, மத்தவங்க கிட்ட பழகவும் முடியாம, ஒரு விஷயத்த சொல்லவும் முடியாம, முழுங்கவும் முடியாம ஒரு கட்டுக்கோப்பான நீதி அரசரா சனி பகவான் உங்களுக்கு செயல்பட்டிருப்பார். ஒரு சிலர் ஜெயிலுக்கு கூட போயிட்டு வந்திருப்பாங்க, ஒரு சிலர் பிசினஸை இழந்திருப்பாங்க, ஒரு சிலருக்கு திருமண வாழ்க்கைங்கிறது 0 லெவலுக்கு கொண்டு போயிருக்கும். வாழ்க்கையில தவறான முடிவுகளை ஒரு சிலர் ட்ரை பண்ணி பார்த்து தோத்திருப்பாங்க. ஆனா இந்த காலகட்டத்துல சனி பெயர்ச்சியினால உங்க வாழ்க்கை உண்மையிலேயே தலைகீழா மாறப்போகுது. வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் பொது பலன்கள், இது கோச்சார அடிப்படையிலான பலன்கள். கோச்சார பலன்கள் 20% தான் ஒர்க் பண்ணும், மீதி 80% உங்க சுயஜாதகப்படி தான் வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால பலன்கள் கேட்கும் போது முடிஞ்ச வரைக்கும் பக்கத்துல உங்க சுயஜாதகத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ஒரு சிலருக்கு சுயஜாதகத்துல 6ஆம் அதிபதி தசா, 8ஆம் அதிபதி தசா, விரயாதிபதி தசா, இல்ல பாதகாதிபதி தசா, மாரகாதிபதி தசா, இந்த மாதிரி எது வேணா நடக்கலாம். ஒரு சிலருக்கு சனி தசா, சனி புத்தி கூட நடக்கலாம். அவங்கெல்லாம் என்ன பரிகாரத்தை ஃபாலோ பண்ணலாங்கிறதையும் இந்த வீடியோல கொடுத்திருக்கோம். மகர ராசியை பொறுத்த வரைக்கும் உத்திராடம் 2, 3, 4ஆம் பாதங்கள், திருவோணம் 1, 2, 3, 4ஆம் பாதங்கள், அவிட்டம் 1, 2ஆம் பாதத்தை உள்ளடக்கியது மகர ராசி. மகர ராசிக்கு அதிபதி சனி பகவான். வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். வெற்றிக்கான ஓட்டப்பந்தயத்துல முதல் வீரரா வந்து நிற்கக்கூடிய மகர ராசி அன்பர்களே, 2025 சனி பெயர்ச்சியில மகர ராசி அன்பர்களுக்கு தித்திக்கும் மகிழ்ச்சியான செய்தி உண்டு. 7.5 வருஷமா அடிமையாதான் வாழ்ந்தீங்க. அதிகமா சுக்கிரதசை அனுபவிச்சவங்க யாருன்னு கேட்டா நாங்க தான் கடைசின்னு சொல்லுவாங்க மகர ராசி அன்பர்கள். ஏன்னா இவங்களுக்கு சுக்கிரதசாவே பெருசா கிடையாது. அதே மாதிரி மகர ராசியை பொறுத்த வரைக்கும் குருதசாவை அதிகம் அனுபவிப்பாங்க. தசாபுத்தி நல்லா இருக்கு, சுயஜாதகம் நல்லா இருக்கு, எல்லாம் நல்லா இருக்கு, அடிக்கடி கோவில் போறேன், சுவாமி கும்பிடுறேன், 3 வேளையும் சுவாமியை வணங்கிக்கிட்டே இருக்கேன், ஆனா எனக்கு எதுவுமே நல்லது நடக்கலையே அப்படிங்கிற வருத்தம். கடந்த 7.5 ஆண்டுகளா என்னுடைய பெயர் புகழ் எல்லாம் போனதுதான் மிச்சம். என்னை எவ்வளோ பேர் இந்த 7.5 வருஷத்துல மிரட்டி இருக்காங்க, எவ்வளவு காலம் நான் அழுதுருக்கேன் தெரியுமா? நான் ஒரு சுயசரிதை புக்கு போட்டா அந்த புக்கை படிக்கிறவங்க கூட அழுதுருவாங்க அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் தான் மகர ராசிக்காரர்கள். இதுவரைக்கும் இருந்த நேரம் போகட்டும், ஆனா உங்களுக்குன்னு ஒரு நேரம் காலம் பாசிட்டிவா வரும் இல்லையா? ஜாதகம் இல்லாமலும் ஒவ்வொருவருக்கும் ஒரு பாசிட்டிவான நேரம் வரும். அந்த பாசிட்டிவான நேரம் வரும்போது அதை பயன்படுத்திக்கணும் இல்லையா? அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான நேரம் தான் இந்த சனி பெயர்ச்சி. 2025ஆம் ஆண்டு நிகழக்கூடிய, அதாவது மார்ச் 29ஆம் தேதி நிகழக்கூடிய சனி பெயர்ச்சி ஒரு பெஸ்டான காலகட்டம் உங்களுக்கு. மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் வரார். முயற்சி ஸ்தானத்துக்கு சனி பகவான் வந்தமரும் போது, அதுவும் உங்க ராசி அதிபதியான சனி பகவான் முயற்சி ஸ்தானத்துல வந்தமரும் போது எடுக்கும் முயற்சிகள் அத்தனையிலையும் உங்களுக்கு வெற்றிகள் கிடைக்கும். தைரிய வீரியம் அதிகரிக்கும். வெற்றிங்கிற விஷயம் 18 முறை முயற்சி செஞ்சாதான் கிடைக்குங்கிறது கிடையாது. ஒரே ஒரு முயற்சியிலேயே வெற்றி கிடைக்கும். இந்த காலகட்டத்துல இலக்க முடிவு பண்ணுங்க, உங்களுக்கு லாபம் உண்டு. மார்ச் 29 முதல் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது. அது வரைக்கும் நான் என்ன பண்றது? இன்னைக்கு நான் கஷ்டப்படுறேன், உடம்பு ஒரு பக்கம் படுத்துது, கடன் ஒரு பக்கம் கழுத்தை நெரிக்குது, கையில காசு இல்ல, பிச்சை எடுக்காத குறையா இருக்கேன், யார்கிட்ட என்ன கேட்கறதுன்னு தெரியாத ஒரு கண்டிஷன்ல இருக்கேன், என்னுடைய மானம் போச்சு, மரியாதை போச்சு, நம்பகத்தன்மை போச்சு, என்ன நானே இழந்துட்டு நிக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது, சுப நிகழ்ச்சி நடக்க போகுது. திருமணம் ஆகாத நிறைய பேருக்கு இப்போ திடீர்னு திருமணம் நடக்க போகுதுன்னா என்ன பண்ணுவீங்க? நமக்கும் நல்லது நடக்குது, நமக்கும் யோகம் இருக்கு அப்படின்னு நினைப்பீங்க இல்லையா? அந்த மாதிரி ஒரு விஷயம் நடக்க போகுதுன்னா எந்த அளவுக்கு ரெடியா இருப்பீங்களோ அந்த அளவுக்கு இப்ப ரெடியா இருங்க. கண்டிப்பா உங்களுக்கு நல்லது நடக்கும். நீங்க எதிர்பார்த்ததை தாண்டி உங்களுக்கு நல்லது நடக்கும். ஒரு எலெக்ஷன் ரிசல்ட்டுக்கு முன்னாடி கருத்து கணிப்பு நடக்கும் இல்லையா? அந்த கருத்து கணிப்பு யாருக்கு சாதகம்னு சொல்வாங்க பாத்தீங்களா? அந்த அளவுக்கு மகர ராசி அன்பர்களுக்கு கருத்து கணிப்பின் அடிப்படையில மட்டும் இல்ல, ஜோதிட அடிப்படையில மட்டும் இல்ல, இதிகாச நூல்களின் அடிப்படையிலும் சரி, ஆய்வுகளின் அடிப்படையிலும் சரி, மகர ராசி அன்பர்களுக்கு 2025ஆம் ஆண்டின் பிற்பாதி வெற்றிக்கான முதல் அடியை நீங்க எடுத்து வைக்க போறீங்க. நிறைய மகர ராசி அன்பர்கள் நிறைய கோவிலுக்கு போயிருப்பாங்க, பரிகாரம் பண்ணியிருப்பாங்க, நிறைய விஷயங்களை கரெக்டா ப்ரொசீஜர் படி ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. ஆனா அவங்களுக்கு எதுவுமே நல்லதா நடந்திருக்காது.
இறைவன் அதிகம் நம்பக்கூடிய மகர ராசி அன்பர்கள் எந்த கோவிலுக்கு போகலாம், அடுத்து என்ன நல்லது பண்ணலாம்னு நினைச்சிட்டு இருப்பாங்க. ஒரு ஸ்டேட்டஸ் வைக்கிறாங்கன்னா கூட அதிகம் கோவிலை நோக்கி, இறைவனை நோக்கி ஸ்டேட்டஸ் வைப்பாங்க. அப்படி உண்மையா இருந்தும் ஒண்ணுமே நடக்காது. என்ன நம்ம வாழ்க்கை இவ்வளோ கேவலமா போயிட்டு இருக்கே, நம்மள எல்லாரும் பொம்மைன்னு நினைக்கிறாங்களா, நமக்கும் மனசு இருக்கு இல்லையா, அது ஏன் அவங்களுக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு மனசுல ஒரு கேள்விக்குறி. நிறைய பேர் நீங்க லைஃப்ல என்ன விஷயம் செஞ்சாலும் சரி, அதுக்கு என்னைக்காவது ஒரு நாள் கிரெடிட்ஸ் வரும்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த கிரெடிட்ஸ், அந்த நல்ல நேரம் தான் வாழ்க்கையில இப்ப உங்களுக்கு ஏற்பட போகுது. ஒரு நாளைக்கு ராகு காலம் வரலாம், யமகண்டம் வரலாம், என் குளிகை கூட வரலாம். ஆனா நல்ல நேரம்ங்கிறது எப்பயாவது ஒரு முறை தான் வரும். கௌரி நல்ல நேரம் ஒரு முறை தான் வரும். ஆனா பிரம்ம முகூர்த்தம்ங்கிறது ஒரே டைம் தான். அபிஜித் நேரம்ங்கிறது அதை விட பெஸ்ட், மைத்ரேய முகூர்த்தம் அதை விட பெஸ்ட். இது எல்லாம் சேர்த்து மொத்த உருவமா ஒன்னா வந்து நின்னா அந்த மாதிரியான ஒரு நேரம் தான் மகர ராசி அன்பர்களுக்கு இப்போ இந்த பாசிட்டிவான காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில 18 வருஷம் கழிச்சு ஒரு பெஸ்டான டைம், உங்க வாழ்க்கையில இதுவரைக்கும் திரும்பி பார்க்க முடியாத அளவுக்கு சூப்பரான நேரம். அதாவது காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பழமொழி உண்டு. நிறைய பேர் கேட்டிருப்பீங்க. உங்களுக்கு நல்ல சாதகமான காலகட்டம் வரும்போது எல்லா நல்ல விஷயங்களையும் டக்கு டக்குன்னு முடிச்சிருங்க. மார்ச் 29ல இருந்து சாதகமான பலன்கள் நடக்க ஆரம்பிக்கும் போது அதுக்கு இப்போல இருந்தே நீங்க தயாராக ஆரம்பிங்க. ப்ரிப்பேர்டா இருங்க. நினைத்தது நடக்கும். நீங்க விற்கிறது தான் சட்டம். உங்க வாழ்க்கை, உங்க குடும்பம், உங்களை சுத்தி உள்ளவங்க யார் என்ன சொன்னாலும் சரி, நீங்க பாட்டுக்கு போயிட்டே இருங்க. நீங்க நினைக்கிறது நடந்துகிட்டே இருக்கும். நல்லது நடக்கும், வெற்றி கிடைக்கும், நினைச்சது நடக்கும். அதுதான் உண்மை. கடந்த காலகட்டத்துல நீங்க ஒரு சில விஷயங்களை ஃபாலோ பண்ணாம விட்டுருக்கலாம், ஒரு சில விஷயங்களை கவனிக்காம விட்டுருக்கலாம். ஆனா எல்லாருக்கும் நடக்கிற மாதிரி எனக்கு நடக்கலையே அப்படிங்கிற ஒரு ஆதங்கம் இருக்கும். ஆனா இது வரைக்கும் இருந்த மாதிரி இல்லாம எல்லாருக்கும் நடக்கிறத விட உங்களுக்கு இனி பெஸ்டா நடக்க போகுது. அதுதான் உண்மை. நல்ல நிலைமைக்கு வரதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. எப்பவுமே நம்ம நல்ல நிலைமைக்கு வந்துகிட்டே இருப்போம். ஆனா அந்த நல்ல நிலைமை வரும்போது அதை தக்க வச்சுக்கிறதுக்கான சூழ்நிலை இருக்கணும் இல்லையா? அந்த மாதிரியான ஒரு சூழ்நிலை தான் இப்போ மகர ராசி அன்பர்களுக்கு நிகழ இருக்கக்கூடிய சனி பெயர்ச்சி. ஸோ இப்போ நீங்க என்ன பண்ணலாம்னா உங்க வாழ்க்கையில எதையும் தக்க வச்சுக்கலாம். இது வரைக்கும் பாஸ்ட்ல என்ன நிகழ்ந்திருந்தாலும் சரி, இப்போ என்ன நடந்துகிட்டு இருந்தாலும் சரி, அதை பத்தி கவலைப்படாதீங்க. இனி ஃபியூச்சர்ல நல்லது நடக்கும்னு நம்பி செயல்படுங்க. சூப்பரா இருக்கும். இந்த ஏழரை சனி 7.5 வருஷமா உங்களுக்கு நிறைய பாடங்களை கற்றுக் கொடுத்துருக்கும். இன்ஜினியரிங் ஸ்டூடெண்ட்ஸ் கூட 4 வருஷம் தான் படிக்கிறாங்க, மெடிக்கல் கூட 5 வருஷம் தான் படிக்கிறாங்க. ஆனா இந்த ஏழரை சனியை 7.5 வருஷமா அனுபவிச்சது சாதாரண விஷயம் கிடையாது. அதுவும் மகர ராசி அன்பர்கள் கிட்டத்தட்ட 9 வருஷமா அனுபவிச்சிருக்காங்க. சனி வக்கரத்தையும் சேர்த்து நல்லது செஞ்சாலும் கெட்டதையே திரும்ப வாங்கியிருப்பாங்க. மேல போறோம்னு நினைச்சு அடியெடுத்து வச்சா முயற்சி பண்ணா கீழே வந்திருப்பாங்க. நம்பி ஏமாற்றியவர்கள் அதிகம். உங்களை ஆசை வச்சு சதுரங்க வேட்டையில வர மாதிரி உங்க ஆசையை தூண்டி அழ வச்சிருப்பாங்க. சொந்த பந்தங்கள் அதிகம் உங்களை அழ வச்சிருப்பாங்க. வேற யாரும் கிடையாது. நம்மளை சுத்தி உள்ளவங்க, நம்ம நம்பினவங்க நம்மளை எதுக்கு யூஸ் பண்ணிக்கிறாங்க?
அப்படின்னு ஒரு கொஸ்டின் வரும் இல்லையா? நம்ம பணம் காசு சம்பாதிக்கிறோம், அது நேர்மையா சம்பாதிக்கிறோம். அந்த நேர்மையா சம்பாதிச்சும் அந்த பணம் நமக்கு ஒட்டலைன்னா எப்படி இருக்கும்? நம்மளை சுத்தி உள்ளவங்க நம்மளை காயப்படுத்தும் போது எப்படி இருக்கும்? நம்ம யார்கிட்ட போய் நம்ம பிரச்சனைகளை கஷ்டத்தை சொல்றது, நம்ம பிரச்சனைகளை யார்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறது? இறைவன் மீது நம்பிக்கை வைத்ததே தவறா அப்படின்னு ஒரு சிலருக்கு ஒரு கேள்வி வந்திருக்கும். இது வரைக்கும் என்ன வேணா நடந்திருக்கட்டுமே, அதையெல்லாம் மறந்துட்டு இனிமே நல்லது நடக்கும் அப்படின்னு ஒரு தைரியமா இனிமே நீங்க வாழ ஆரம்பிங்க. கண்டிப்பா நல்லது நடக்கும். எதையும் காதுல வாங்கிக்காதீங்க. கண்ணால எதை பார்த்தாலும் நம்பாதீங்க, அதை அப்படியே விட்டுருங்க. வாயால நல்லது பேசுங்க, நல்லது நடக்கும். அதிகம் நம்பிக்கை வைங்க வாழ்க்கையில. குழந்தை பாக்கியம் நிறைய மகர ராசி அன்பர்களுக்கு கிடைக்கும். இழந்ததையெல்லாம் இனி வரும் காலகட்டத்துல நீங்க மீட்டெடுக்க போறீங்க. கடந்த காலகட்டங்கள்ல இழந்த அத்தனையும் உங்களுக்கு திரும்பவும் வந்து சேரப்போகுது. ஒரு சில பேர் பணத்தை இழந்திருப்பீங்க, ஒரு சில பேர் மான மரியாதை இழந்திருப்பீங்க, ஒரு சில பேர் குழந்தைய கூட இழந்திருப்பீங்க, ஒரு சிலர் கணவன் மனைவியை இழந்திருப்பீங்க. அது எல்லாமே திரும்ப கிடைச்சிரும். உங்க வாழ்க்கையில குடும்பத்தை விட்டு வேற இடத்துல வாழ்ந்துட்டு இருப்பீங்க. கொடுத்த பணம் கிடையாது, நீ என்கிட்ட பணமே கொடுக்கல, வட்டி கொடுக்கல, ஏமாத்துறாங்க பாருங்க. அந்த ஏமாற்றத்திற்கு ஒரு முற்றுப்புள்ளி கிடைக்கும். மற்றவங்களுக்கு பயந்து நடுங்கிட்டு இருந்தீங்க இல்லையா, என்னை பயமுறுத்துறாங்க, எனக்கு யார் இருக்காங்க சப்போர்ட்டுக்கு, நான் எவ்வளோ தூரம் சொன்னாலும் எனக்கு என் மேல ஒரு தவறான முத்திரை குத்துறாங்கன்னு நினைச்சீங்க இல்லையா, அது எல்லாமே இப்ப மாறும். இவ்வளோ நாளா என்னதான் சம்பாதிச்சாலும் கையில ஒரு ரூபா கூட தங்கல, பணம் என்கிட்ட நிக்கவே மாட்டேங்குது, என்கிட்ட ஒட்டவே மாட்டேங்குதுன்னு நினைச்சீங்க இல்லையா, அது எல்லாமே இனி மாறும். பணம் உங்க கையில சேர ஆரம்பிக்கும். கடன் கழுத்தை நெரிச்சது இல்லையா, வீட்டு வாசல் வரைக்கும் கடன்காரங்க வந்து நின்னாங்க இல்லையா, எதிரிகள் தொல்லை ரொம்ப அதிகமா இருந்தது இல்லையா, அது எல்லாமே மாறும். உங்க பேரை அசிங்கப்படுத்தினாங்க இல்லையா, உங்க பெயருக்கும் புகழுக்கும் களங்கம் ஏற்படுத்தினாங்க இல்லையா, அது எல்லாமே இப்ப மாறும். கவலைப்படாதீங்க. இனி ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு நாளும் சனி பகவான் உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுப்பார். உங்க வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படக்கூடிய காலகட்டம், ஒரு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்பு, பிசினஸ்ல முன்னேற்றம் காணக்கூடிய அமைப்பு, அது எல்லாமே இனி சிறப்பா நிகழப்போகுது. உங்க பார்ட்னர் உங்களை ஏமாத்துனாங்க இல்லையா, ஒரு 5 ரூபாய் பணம் இல்லாம ரோட்ல நின்னுங்க இல்லையா, கூட இருக்கவங்களுக்கு ஹெல்ப் பண்ணி எந்த அளவுக்கு தூக்கி விட்டுருப்பீங்க, ஆனா நன்றி கடன் இல்லாம இருந்தாங்க இல்லையா, எல்லாமே இப்ப சரியாகும். நீங்க அடுத்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு அவங்க கஷ்டத்தை தீர்த்திருப்பீங்க, ஆனா உங்களுக்கு ஒரு கைப்பிடி சாப்பாடு கொடுக்கறதுக்கு யாரும் ரெடியா இருக்க மாட்டாங்க. உங்க நண்பர்கள் துரோகியா மாறினாங்க இல்லையா, இனிமே எல்லார பத்தியும் தெரிஞ்சு உங்க வாழ்க்கை மாறும். பழச திரும்ப திரும்ப பேசாதீங்க. இனி வரும் வாழ்க்கை உங்களுக்கு நல்லா இருக்கும்னு நம்பிக்கையோட இருங்க. நம்பிக்கைங்கிற பாலத்தின் மீது ஏறி நின்று பயணம் பண்ண ஆரம்பிங்க. மார்ச் 29க்கு பிறகு வரக்கூடிய பயணம் உங்களுக்கு வெற்றியை நோக்கி மட்டும்தான் இருக்கும். ரொம்ப பாசிட்டிவா இருக்கும். நீங்க பாசிட்டிவா இருந்தீங்கன்னா உங்களுக்கு நல்லது சூப்பரா இருமடங்கா கிடைக்கும். இந்த காலகட்டத்துல குழந்தை பாக்கியம் இருக்கும், திருமணம் நடக்கும். 45 வயசாச்சு ஆனா இன்னும் திருமணம் நடக்கல அப்படின்னு நிறைய மகர ராசி அன்பர்கள் புலம்பிட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா நடக்கும். இனி திரும்பிய பக்கமெல்லாம் வெற்றி உண்டு. சொந்தமா வீடு கட்டுவீங்க, கார் வாங்குவீங்க, நல்ல பர்மனன்ட் ஜாப் உங்களுக்கு கிடைக்கும். மாணவர்களுக்கு படிப்புல முன்னேற்றம் இருக்கும். ஆசைப்பட்ட எய்ம் கோல் அச்சீவ் பண்ணுவீங்க. உங்க பணம் பாக்கெட்ல இருக்கும், அழகு பார்ப்பீங்க, ஆனா செலவு பண்ண முடியாம போச்சு இல்லையா? உங்களுக்கான தனி தேவைகளை பூர்த்தி செஞ்சுப்பீங்க. பல பொன்னான வாய்ப்புகள் உங்களுக்கு தேடி வரும். ஆடை ஆபரண சேர்க்கை இருக்கும். சமுதாயத்துல உங்க பெயர் புகழ் அதிகரிக்கும். சுற்றத்தாரோட நீங்க நல்லா இருப்பீங்க. ஓப்பனா சொல்லணும்னா எதையும் காதுல வாங்காம தைரியமா பயணம் பண்ண ஆரம்பிங்க. வரக்கூடிய நாட்களை நல்ல நாட்கள், ஒரு தீபாவளி, பொங்கல், உங்களுக்கு பிறந்த நாளே வருதுன்னு வச்சுக்கோங்களேன். நீங்க எதிர்பார்த்த ஒரு நாளுக்காக காத்துட்டு இருப்பீங்க இல்லையா? அந்த மாதிரியான ஒரு நாளா இந்த சனி பெயர்ச்சியை நீங்க காத்துட்டு இருங்க. கண்டிப்பா அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கொடுப்பார். உங்க வாழ்க்கையில ஒரு பெஸ்ட் டைம் இது. அடுத்த 3 வருஷத்தை சரியா பயன்படுத்திக்கோங்க. சூப்பரா சக்சஸ் பார்க்கலாம். உங்க சுயஜாதகத்துல இப்ப என்ன தசா என்ன புத்தி நடந்தாலும் சரி, நீங்க மறக்காம குடும்பத்தோட ஒரு தடவை சனி பெயர்ச்சி ஆனதுக்கு பிறகு திருநள்ளாறு போயிட்டு உங்க பேர்ல ஒரு அர்ச்சனை பண்ணிட்டு வந்துருங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.